நாகை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழக அரசு சார்பாக நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு அஞ்சலக சிறுசேமிப்பு புத்தகம், மாற்றுத்திறனாளிகளுக்கு காது கேட்கும் கருவி, மூன்று சக்கர வாகனம், மீனவர்களுக்கு மீன்பிடி உள்ளிட்ட நிவாரணத் தொகைகள் என ஆறு கோடியே நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் அன்பில் மகேஷ் வழங்கினார்.
மதிப்பிலான திறன் பேசிகள் மற்றும்.
நாகை மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சர் மற்றும் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களே, நலத்திட்ட பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மொத்தம் ஐந்து கோடி ஏழு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தாறு ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வந்து வழங்க உள்ளது. அதுக்காக மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வருகை வருகை தந்திருக்கிறார்கள். இது முடித்ததுக்கப்புறம் அன்னை சத்யா இல்லத்தில் ஒரு நாலரை லட்சத்துக்கு மேற்பட்ட மதிப்புள்ள உபகரணங்களை வந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வழங்க உள்ள உதவிகளும் பயனாளிகளுக்கு வழங்குவதற்கு வருகை தந்திருக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்கிறேன். கழகத்தின் தலைவர் அவர்களையும், மீன் வளர்ச்சி கழகத்தின் தலைவர் அவர்களையும், மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களையும், கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர்களையும் உறுப்பினரையும் மற்ற அனைத்து மக்கள் பிரதிநிதிகளையும் பயனாளி.
திரு செல்வமணி, சிவனேசன், அமிர்தலிங்கம், நாகேந்திரன், விஜயா. அதனைத் தொடர்ந்து மாவட்ட தொழில் மையத்தின் சார்பாக
சின்ன லைட்டாக பின்னாடி இழுத்து விடுங்க சின்ன. அவ்வளோதான் சின்ன, ஸ்டாண்டு போட்டுருக்கீங்க, பக்கா இருக்கும். இழுங்க.
நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது.
சின்ன உள்ள விடாம சூம் பண்ணிடுங்க சின்ன.
நலத்திட்ட உதவிகள் வழங்க
நம்ம அந்த நாகூர்
செம்மலர் தமிழ் மகளிர் சுய உதவிக் குழு, குழு, முருகரி மகளிர் சுய உதவிக் குழு, வேலு நாச்சியார் மகளிர் சுய உதவிக் குழு, ஸ்ரீ விநாயகர் மகளிர் சுய உதவிக் குழு, கலைமகள் மகளிர் சுய உதவிக் குழு, தீப ஒளி மகளிர் சுய உதவிக் குழு, தீபம் மகளிர் சுய உதவிக் குழு.
புன்னகை மகளிர் சுய உதவிக்குழு, ரோஜா மகளிர் சுய உதவிக்குழு, ஸ்ரீ சாய் மகளிர் சுய உதவிக்குழு, முத்துமாரியம்மன் மகளிர் சுய உதவிக்குழு, கலைமகள் மகளிர் சுய உதவிக்குழு, மகளிர் சுய உதவிக்குழு, வானவில் மகளிர் சுய உதவிக்குழு, அம்மன் மகளிர் சுய உதவிக்குழு, ஸ்ரீ நாகநாதர் மகளிர்.
நலத்திட்ட உதவிகள் வழங்கி வழங்கும் விழாவில் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிற மரியாதைக்குரிய tamilnadu மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கு நன்றி. நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய nagapattinam நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு கலந்து கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய tamilnadu ஆதிதிராவிடர் மீட்டெடுத்தல் மற்றும் மேம்பாட்டுக் கழகத்தின்.
நில்லுங்க நில்லுங்க டீச்சர் டீச்சர் நில்லுங்க அப்படியே. இந்த இந்த சைடு இந்த சைடு வாங்கம்மா.
தொடர்ந்து அன்னை சத்யா அரசு குழந்தைகள் காப்பகத்தில் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்வில் நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசு, tamilnadu மீன் வளர்ச்சிக் கழக தலைவர் கௌதமன், tamilnadu தாட்கோ தலைவர் மதிவாணன், சட்டமன்ற உறுப்பினர் நாகை மாலி, நகர்மன்ற தலைவர் மாரிமுத்து உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
அங்க சைடு அங்க சைடு அப்படி மாறிங்க, அப்படி மாறுங்கம்மா.
இங்க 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 பாருங்கம்மா. அப்படியே இருங்க. அம்மா கொஞ்சம் தள்ளிங்க, மாமா கொஞ்சம் தள்ளிக்கங்க, அப்படியே கொஞ்சம் தள்ளிங்க அம்மா, அப்படியே இருங்க. நீங்க மேடம் மேடம் கொஞ்சம் தள்ளிங்க மேடம், கொஞ்சம் பின் பின் பக்கம் வாங்க, பின்னாடி போங்க. இங்க பாப்பா பிடிங்க.
பாப்பா இங்க பாருங்கம்மா. பாப்பா இங்க பாரு, பாப்பா பாப்பா இங்க பாருமா. பாப்பா இங்க பாரு.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் இங்க பாருங்க.
இங்க பாருமா.
கொஞ்சம் கேமரா.
Okay sir.
மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி nagapattinam மாவட்டத்தில் பல்வேறு நலத்திட்டங்கள் உதவுகிறது. குறிப்பாக பார்த்தோம்னா ஒரு அஞ்சு துறையை சார்ந்து ஒரு நூற்றி இருபத்தி ஒரு பேருக்கு கிட்டத்தட்ட ஐந்து கோடி ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வகையான நலத்திட்டங்களை வழங்குகின்ற ஒரு நிகழ்வு நடைமுறைந்திருக்கிறது. இதை முடிச்சுட்டு அடுத்தபடியாக இங்கே பக்கத்தில் அன்னை சத்யா நகர் இருக்கு, அங்கே அந்த விடுதி அந்த இடத்துக்கு செல்கிறோம். அதை முடித்து விட்டு வேதாரண்யத்தில் கிட்டத்தட்ட ஒரு மூன்று கட்டிடங்கள் மக்களுடைய பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கின்ற நிகழ்ச்சி என்று ஐயா மன்மோகன் சிங் அவர்கள் மறைந்த பிறகு நம்முடைய முதலமைச்சருடைய அலுவலகத்துடைய அந்த அனுமதியை பெற்று, ஏன்னா இது பெரிய ஒரு நிகழ்ச்சியாக பண்ணக்கூடாது, ஆனால் திறப்பு விழாங்கிறது வந்து சத்தம் இல்லாமல் மக்களோட பயன்பாட்டுக்கு அதை மட்டும் வழங்குன்ற அந்த அனுமதியை பெற்று தான் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆக அந்த விதத்தில் அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு நம்முடைய மீன் வளர்ச்சித்துறை தலைவர் அவர்களுடைய சொந்த பணமாக மீனவர்கள், பாதிக்கப்பட்ட மீனவர்களாக இருந்தாலும், அதன் போன்று தாய் தந்தையரை இழந்த அந்த இளைய சமுதாயத்தை சார்ந்த அந்த பெண்களுக்கெல்லாம் இன்றைக்கு நிதியுதவி வழங்கியிருக்கிறார். அதே போன்று ஒரு வலை பின்னுவதற்கான வலையை இழந்த அந்த குடும்பத்திற்கும் கிட்டத்தட்ட பார்த்தோன்னா நூறு கிலோக்கான குடும்பத்திற்கு அந்த வலையோட கிலோ கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் இருக்கிற நலத்திட்ட உதவிகளும் சேர்த்து இன்றைக்கு நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய தலைமையில் இன்றைக்கு இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது.